மெத்தனமாக நடந்துக்கிறாங்க காவல்துறை. நிறைய பிரச்சனை இருக்குது. அதை விட்டுட்டு சேலத்தில் மாநாடுக்கு போயிட்டு பந்தோபஸ்து பண்ணுறதும், வர மக்களை வந்து டிராஃபிக்கில் வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறது மட்டும்தான் அவங்களால.
ஆனால் எம்எல்ஏ வந்துட்டு எனக்கும் என் பையனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டாரு. ஆனால் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
அதாவது அமௌண்ட்டு என்கிட்ட இருக்குது, ஸோ அப்போனா நீ எனக்கு கீழே தான் அப்படிங்கிற மாரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதிகாரம் ப்ளஸ் அமௌண்ட்டு ரெண்டும் இருக்கிறதுனால நான் தான்ப்பா, எனக்கு கீழே தான் நீங்கள் அப்படிங்கிற மாரி அவங்க.
தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு வந்து சரியாக தான் போயிட்டு இருக்கா? அவங்களையுமே வந்து கைது பண்ணல காவல்துறை.
அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கொலைகள் நடப்பது நான் கண்டிக்கிறேங்க. நான் வந்து ஒரு காந்தியவாதி.
கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கே இந்த நிலைமைன்னும் போது பொதுமக்களுக்கெல்லாம் எந்த மாதிரி நிலை உங்களுடைய பார்வையில்?
அதுதான் பயமாக தான் இருக்குது. எல்லா எல்லா விஷயத்துலையுமே பயமாக இருக்குது.
இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அவர்
சகோ, இந்த பல்லாவரம் எம்எல்ஏவோட மருமகள் வந்து வீட்டுக்கு வேலைக்கு வந்த பெண்ணை வந்து ஒரு ஏழு மாசமா பயங்கரமாக சித்திரவதை பண்ணி துன்புறுத்தி இருக்காங்க. அந்த பெண் வந்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்துருப்பாங்க. சமூக வலைத்தளங்களை ரொம்ப பரவலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த விஷயத்த முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக்காக நானும் வந்து யூடியூப்பாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், எல்லாமே அந்த சேனல் அந்த நியூஸ் ரொம்பவே வந்துட்டுருக்கு. இது ஆளுங்கட்சின்றதுனால வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க காவல்துறையிலேருந்து. அந்த பெண்மணிக்கு வந்து செஸ்ட்டு இங்கே இங்கெல்லாம் நிறைய இடத்துல அடிபட்டுருது நான் கூட கேள்விப்பட்டேன். ஆக்சுவலாக அந்த பொண்ணு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஊருக்கு நான் போகிறேன் என்னை விட்டுருங்கன்னு சொல்லும் போது கூட விடலை இவங்க. என்னன்னா ஆளுங்கட்சி பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினரோட பையன், அதனால் அதனால் நான் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்க வந்து தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
பையனோட மரு இப்போ அவங்க வந்து அந்த பெண் பண்ணும்போதே இதெல்லாம் சொன்னாங்க, நீ சாதாரண வேலை செய்கிற பெண் தானே, நான் எம்எல்ஏவோட மருமகள், நீ வெளியே போய் சொன்னாலுமே எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. இப்போ அது உண்மையானதாக எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்குது. எப்படி ஒரு பொண்ணு போய் அப்படி சொல்ல முடியும்? ஆளுங்கட்சி மேலே போயிட்டு ஒரு சாதாரண ஒரு மனுஷனை போயிட்டு நம்ம புகார் அளிக்க முடியுமா? அதிகாரம் அவங்க மருமக தான் ஆக்சுவலாக ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
அது தப்பு யார் பண்ணாலுமே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிய திமுக ஒன்றிய செயலாளர் வந்து ஆ ஆமாம், அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சர்ச்சில் கொலை பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
அதுக்குமே காவல்துறை நடவடிக்கை எடுக்கல.
அதான் என்ன சொல்கிறேன், மெத்தனமாக நடந்துக்கிறாங்க காவல்துறை. நிறைய பிரச்சனை இருக்குது. அதை விட்டுட்டு சேலத்தில் மாநாடுக்கு போயிட்டு பந்தோபஸ்து பண்ணுறதும், வர மக்களை வந்து டிராஃபிக்கில் வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ண வைக்கிறது மட்டும்தான் அவங்களால கிளியர் பண்ணுறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அநியாயத்துக்கெலாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு நாடி நரம்பே இல்லை அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதை வந்து நான் உண்மையாக கண்டிக்கிறேன்.
கண்டிக்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
காவல்துறை வந்து அரசுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக அப்படி தானே நடந்துகிட்ருக்கு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா நிறைய சம்பவங்கள் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த ரெண்டுமே லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே போயிட்டுருக்குல்ல, இதை வச்சா கண்டிப்பாக அவங்களுக்கு சாதகமாக தான் போயிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அது எப்படி பார்க்குறேன்னா, அதாவது இருக்கப்பட்டவங்க வந்து இல்லாதவங்கள வந்து அடக்கி இன்னும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ என்கிட்ட காசு இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதை நீ சகிச்சுக்கிட்டு தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாரி அவங்க, அதாவது அமௌண்ட்டு என்கிட்ட இருக்குது, ஸோ அப்போனா நீ எனக்கு கீழே தான் அப்படிங்கிற மாரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதிகாரம் ப்ளஸ் அமௌண்ட்டு ரெண்டும் இருக்கிறதுனால நான் தான்ப்பா, எனக்கு கீழே தான் நீங்கள் அப்படிங்கிற மாரி அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
ம் ம்.
அதெல்லாம்
காவல்துறையுமே வந்து அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. வழக்கு பதிவு பண்ணாங்க, ஆனால் கைது பண்ணலை. அது
காவல்துறையே அவங்க பேச்சை தாங்க கேட்பாங்க. யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்க சொல்கிறதானே அவங்க பார்ப்பாங்க. இப்போ நம்மளாம் போய் சொன்னால் அவங்க எதாவது கேட்பாங்களா பார்ப்பாங்களா? யாருக்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்க சொன்னால் தான் அவங்க பார்ப்பாங்க. நம்மளாம் எதை சொன்னாலும் அவங்க ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண மனுஷன் போயிட்டு எதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, ஏதாவது பொருள் திருட்டு போச்சு, மிஸ்ஸிங்கு, இந்த மாதிரி எதாவது போய் சொன்னோம்னா அதை அவங்க ஒரு பொருட்டாகவே படுத்திக்க மாட்டாங்க. இதே பெரிய இடத்துல ஏதாவது ஒரு சம்பவம் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்க. மேல் இடத்துல இருந்து ப்ரெஷர் கொடுத்து அதை தான் ஃபஸ்ட்டு முடிக்கணும்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பெருசு, நம்மளாம் அவங்களுக்கு பெருசே கிடையாது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை திமுக ஒன்றிய கவுன்சிலர் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து ஒன்று சேர்ந்து கொலையே பண்ணிட்டாங்க. அதுக்குமே வந்து காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் இது எல்லாத்துக்குமே அதுதானே அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்குண்ணே, அதை வச்சு அவங்க ஆடிட்டு இருக்காங்கண்ணே. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா, நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து எளிய குடும்பத்திலேருந்து வந்தவர். ஸோ மக்களோட வலி அவருக்கு நல்லா என்னன்னு புரியும். அவர் வந்து மக்கள் அந்த கண்ணோட்டத்துல இருந்து தான் பார்க்குறாரு. ஸோ இந்த இந்த மாரி பண்ணால் மக்கள் எந்த மாரி பாதிப்படைவாங்க அப்படின்னு அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறதுனால அவருக்கு தெரியும் நம்ம சரி மக்களுக்கான திட்டம் என்னென்னா அதெல்லாம் பார்த்து செய்வார். ஸோ அவர் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் இன் இப்போ இருக்க தமிழ்நாடாவது மிஞ்சும், இல்லைன்னா இன்னும் மோசமாக போகும். அவ்வளோதான்.
அது ரொம்ப தவறான விஷயம். ஆனா எம்எல்ஏ வந்துட்டு எனக்கும் என் பையனுக்கும் சம்மந்தமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒதுங்கிட்டாரு. ஆனா இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
ஆக்ஷன் எடுக்கிறது நல்லதுன்றீங்க. காவல்துறை எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்னும் போது அதிகாரம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்கலாமா? எப்படி சொல்கிறீங்க?
அது ரொம்ப தவறான விஷயம் அது.
ஆ ஆ.
அதிகாரம் இருக்கிறவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், அதெல்லாம் கிடையாது. எ எ எதை
அதே மாதிரி உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கன்னியாகுமரி பக்கமாக வந்து ஒரு திமுகவோட ஒன்றிய செயலாளர் வந்து நாம் தமிழர் கட்சி ஒன்றிய தலைவரை கொலை பண்ணிட்டாங்க. அவர் வந்து இந்த நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு கேள்வி எழுப்புனதுக்காக கொலை கொலையே பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ அதுக்குமே வந்து காவல்துறை வந்து அவர்களையும் கைது பண்ணலை. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
நாடு எங்க போகுதுன்னே தெரியல. பயமா இருக்கு.
இப்போ ஒரு கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுக்கே இந்த நிலைமைன்னும் போது பொதுமக்களுக்கெல்லாம் எந்த மாதிரி நிலை உங்களுடைய பார்வையில்?
அதுதான் பயமா தான் இருக்கு. எல்லா எல்லா விஷயத்துலயுமே பயமா இருக்கு. இப்போ எதையுமே யூகிச்சு, கணிச்சு சொல்ல முடியல. இப்போ யாருக்குமே பாதுகாப்பு இல்ல. வெளிய வரதுக்கு பயமா இருக்கு.
ம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, அந்த சம்பவம் வந்து எத்தனையோ நாட்டில் நடக்கிற எத்தனையோ சம்பவம் இல்லை, அது ஒரு சம்பவம் மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்
இந்த மாதிரி வேலைக்கு கூப்பிட்ட பெண்களையும் சரி, சிறுவர்கள் சிறுமிகளை வேலைக்கு அமர்த்தி குடும்பம் நடத்தப்படுத்துறது நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. இந்த பல்லாவரம் சம்பவம் வந்து டிவியில் அவனை காட்டுறதை பார்த்தா, அந்த பெண் சொல்வதை பார்த்தா பயங்கரமாக கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னு தெரியுது. அது எப்படி அந்த மாதிரி ஒரு வலையில் விழுந்து அந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க என்பது வந்து கொஞ்சம் என்னால் நம்ப முடியல. அதுதான் சொல்ல வரேன்.
இப்போ காவல்துறையுமே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே. இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, அடுத்த கட்டமாக அவங்கள கைது பண்ணலை, தலைமறைவாயிட்டான்றாங்க. அவ்வளோ கடினமா அவங்கள கைது பண்ணுறது?
இல்லை, அவர் சொல்கிறத பார்த்தா அவர் வந்து எம்எல்ஏவோட மருமகன், அவர் ஒரு பவர் பவர் பவர்ஃபுல் ஒரு பர்சனோட ஃபேமிலி தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கு. ஸோ அது வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கு கொஞ்சம் கடினமான கடினமாக தான் இருக்கும். அதற்கான முயற்சிகள் மேற்கொண்டு வர்றதா சொல்கிறாங்க.
இப்போ அந்த பெண்ணுமே வந்து சொல்லியிருந்தாங்க, என்னை வந்து இப்படிலாம் சொன்னாங்க, அதாவது நான் எம்எல்ஏ வீட்டு மருமகள், உன்னை எது பண்ணாலுமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நான் நினைக்கிறதுதான்ற மாதிரி அவங்க சொன்னதா இவங்க சொன்னாங்க. இப்போ அது உண்மையாயிடுச்சுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
உண்மையாயிடுச்சு அப்படிங்கிறது நான் கண்கூடாவே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக செய்திகள் வந்து வரணும் தான் இருக்குது. அதனால்
இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரியிலையும் வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியை வந்து திமுக ஒன்றிய செயலாளர் வந்து ஒன்றிய செயலாளர் அப்புறம் அங்கே இருக்கவங்க ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்க நேற்றைய தினம். அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாடு சட்ட ஒழுங்கு வந்து சரியாக தான் போயிட்டு இருக்கா? அவங்களையுமே வந்து கைது பண்ணல காவல்துறை.
அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கொலைகள் நடப்பது நான் கண்டிக்கிறேங்க. நான் வந்து ஒரு காந்தியவாதி, அகிம்சை முறையில் அறவழியில் நடத்த நடத்தணும் அப்படிங்கிறது தான் விரும்புகிறேன் நான். இந்த மாதிரி அரசியல் கொலைகள், அடிதடி, இந்த ரவுடிசம் இதெல்லாம் கொஞ்சம் பெருகி வருவது உண்மைதான். அது வந்து தடுக்கப்பட வேண்டும்.
தடுக்கப்பட வேண்டும்.
உண்மையை சொல்லணும்னா ப்ரோ, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் எந்த ஒரு சட்டம் எடுத்தாலும் சரி, அது சரியான ஜட்ஜ்மெண்ட் இருக்கான்றதே எங்களுக்கு பயமாக இருக்குது. ஒரு பொண்ணு போய் இப்போ பொண்ணுக்கான அதிகாரம் அது எதுவுமே இல்லை. பொண்ணுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு சுதந்திரம் இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது. பட் ஆனால் பதினோரு மணிக்கு மேலே வெளியே வந்தாலே சரியான கண்ணோட்ட பாதுகாப்பு இல்லை. ஒரு வீட்டில் ஒருத்தவங்க வேலைக்கு வச்சுருக்காங்கன்னா உண்மையான பாதுகாப்பு இருக்குமா என்னன்னு டவுட்டு தான். இருக்கிறவங்கள பொறுத்து இருக்கு. அவங்க அந்த அளவுக்கு சிகரெட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சித்திரவதை பண்ணுறாங்கன்னா எந்த ஒரு பொண்ணுமே வந்து ரீலன்ஸ் பண்ணாமல் உண்மையை மட்டும்தான் சொல்லுவாள். அவள் அழுது சொல்கிறான்னா அவளுடைய உள் ஆழ்தல் தான் சொல்லுவாங்க. ஸோ ஃபேக்காக இருக்குது, அது உண்மையாக அது கிடையாது. உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த பொண்ணு வெளியே வந்து மீடியாவில் வந்து
இல்லை இல்லை நம்ம பார்க்கும் போதே தெரியுது, கை கால்லாம் காயம் அப்படி இப்படின்னு இருக்கு.
ஆ அப்படி இருக்குமா, அது அது ட்ரூவாக தான் இருக்குது. இந்த காலத்தில் சட்டமன்றத்தில் திமுக அதிமுக இருக்கும் போது, அம்மா இருக்கும் போதே நிறைய வெளியே வந்து சேஃப்டி செக்யூரிட்டி இருந்துச்சு. இந்த காலத்துலேயும் வந்து இருக்குது. ஆனால் ஒரு பொண்ணு இந் இந்த ஜென்ரேஷனில் எது எகுத்து கேட்டாலும்
அதுவும் சமூக நீதி சமூக நீதி பேசுகிற திமுகவோட எம்எல்ஏ வீட்டு மருமகளே இந்த மாதிரி பண்ணும்போது
எங்கள் சாதாரண பொண்ணு நிலைமை நீங்களே சொல்லுங்கள். இப்போ வந்து பாதுகாப்பு இந்த சட்டமன்றத்தில் கம்மின்னு தோணுது. நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ உதயநிதி ஸ்டாலின் கூட ஸ்போர்ட்ஸுக்காக நிறைய வெளியே கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஓகே. இது என் காலத்தில் நான் ஸ்கூல் படிக்கும் போது இல்லையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு சில வர வரும்போது பெண்களுக்கு பாதுகாப்புன்றது கம்மியாக இருக்குது.
இப்போ பெண்களுக்கு மட்டும்தானா? ஏன்னா இப்போ நம்ம கன்னியாகுமரி பக்கத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியை வந்து ஏதோ தவறான நிர்வாகத்தை, திமுகவோட நிர்வாகத்தை கேள்வி கேட்டாருன்றதுக்காக அந்த ஒன்றிய செயலாளர் அப்புறம் இன்னொரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பட்டப்பகல்லே அவரை வந்து வர வச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்குமே காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. அப்படின்னும் போது பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இல்லையா? இப்போ
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கம்மி. ஸோ அந்
இப்போ இதுக்குமே காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
எல்லாம் உண்மையை சொன்னால் நான்லாம் ப்ரோ மாட்டிப்பேன்.
பேசுங்க, மக்கள் பேசினாதான்.
மக்கள் பேசினா மக்களையே இருக்க மாட்டேங்கிறாங்களே. சசிகலாவுடைய மரணத்தில் கூட நிறைய டாக்குமெண்ட்லாம் வெளியே வந்து ஆ சாரி சாரி ஜெயலலிதா மேம் வந்து இறந்ததுக்கு நிறைய டாக்குமெண்ட்லாம் வெளியே வந்துச்சு.
ஜெயலலிதாங்க.
ஆனால் அந்த ஒரு பெண்ணே வந்து உயிரோட இல்லையே. அந்த வீட்டில் ரிலேட்டிவ் படிக்க ஜெயலலிதாவுடைய பாதுகாப்பில் படித்த டாக்டருக்கு படித்த பொண்ணே, அந்த பொண்ணு இப்போ வெளியே உயிரோட இல்லைன்றாங்க. காரணம் வெளியே வந்துடுச்சு. ஸோ இந்த ஆட்சி பொறுத்த வரைக்கும் நல்ல ஆட்சி தான். ஒரு சில இடத்துல நல்லது நடக்குது, ஒரு சில இடத்துல பாதுகாப்பு இல்லாமல் நடக்குது. ஸோ ச இந்த காலத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு சட்டம் வந்து உறுதி அந்த இது நேர்மை வந்து கம்மி தான்.